அன்பான மனைவி, நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம். இப்ப இங்க நிறைய ஆண்களே உட்காந்துருக்கீங்க, அதனால இது அவசியம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குவதை போல நினைச்சோன்ன டைவர்ஸ், எடுத்த எடுப்புல வந்து நாங்க லிவிங் டுகெதர், இப்படிலாம் இந்த ஊடகங்கள் சின்ன திரை, பெரிய திரை, செல்போன் திரைகள் காண்பிப்பதை பார்த்து கிராமப்புறத்துல இருக்கங்களாவது அதை நம்பிராம இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். 1000 பேரில் 7 பேர் கூட இப்படி செய்வதில்லை. 993 பேர் ஒழுக்கமாக வாழ்கிறார்கள். உட்கார்ந்துருக்க நீங்களே யோசித்து பாருங்க, யாராவது அந்த மாதிரி இருக்கீங்களான்னு. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஒழுக்கமான வாழ்க்கை முறைக்கும் இந்த குடும்ப உறவுகள் நிலைத்து நிற்பதற்கும் சட்டை தூக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு நிற்கிற நம்ம காரணம் இல்ல. ஒழுக்கமாக வளர்க்கப்பட்ட வாழ்க்கை முறையினால் பெண்கள் கலாச்சாரம் பண்போடு வாழ்ந்ததனால் எப்படிப்பட்ட அயோக்கியனா ஆண் இருந்தா கூட அதை பொறுத்து கொண்டு அதை புறந்தள்ளிவிட்டு குடும்பங்கள் பிள்ளைகளுக்காக இன்று வரை குலையாமல் இருக்கிறது என்றால் அது இந்த பெண்கள் மட்டுமே காரணம். நினைச்சு பாருங்க, உண்மையா இல்லை? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, கால சுமை தாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய், அதில் என் விம்மல் தணிந்ததடி, பேருக்கு பிள்ளை உண்டு வெறும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் 1000 இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன். மனைவி வேற இருக்கிறதுனாலதான் அங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் விழுந்துடாம இருக்கிறீங்க. இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னா, மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கல நன்மக்கட்பேறு வள்ளுவர் சொல்றாரு. பத்திரிகையில் அடிக்கிறோம். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது, பத்திரிகையில் அடிக்கிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் அடிக்கிறோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்னா என்னன்னா, ஒருத்தன் நல்ல மனைவி நல்ல குடும்பம் பிள்ளைகளோட ஒருத்தன் வாழ்க்கையில வாழ்ந்தான்னா அந்த வாழ்றவன் வானத்துல உரைகின்ற தெய்வம் இருக்குல்ல, அந்த தெய்வம் வாழுகின்ற வாழ்க்கைக்கு சமமான வாழ்க்கையாக இது இருக்கிறது என்று யார் சொல்றா? வள்ளுவர் சொல்றார். எதுக்காக சொல்றார்? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பதிவை சொல்லணும்னு நினைக்கிறேன். அருமை பெரியோர்களே, குடும்பம் என்பது இந்த உலகத்தினுடைய மூலக்கூறு. குடும்பம் என்பது இந்த உலகத்தினுடைய அடிப்படை. ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்பும் அற்ற நிபந்தனையற்ற அன்பு என்பது குடும்பத்தின் மூலமாக மட்டுமே கிடைக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, கொரோனா வந்துருச்சு, எல்லாரும் சாக போறோம்டா பத்திரமா இருந்தா, எல்லாரும் குடும்பம் குடும்பமா வீட்டை பூட்டிட்டு இருந்தோம் ஒழிய வேற யாராவது ஃப்ரெண்டு உயிரை கொடுக்குற நண்பன், நான் ஆபீஸ் தான் எனக்கு வாழ்க்கையே, எவனாவது போய் அங்க இருந்தோமா? நினைச்சு பாருங்க. பிரைம் மினிஸ்டர் வீட்டில் தான் இருந்தாரு, தனியா தான் இருந்தார். எல்லாரும் அப்படிதான் இருந்தோம். மிகப்பெரிய மனிதர்கள் அத்தனை பேரும் குடும்பத்தோட தான் இருந்தோம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில குடும்பம் எவ்வளவு முக்கியம் என்பது கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த குடும்பம் ஜன்ம ஜன்மமாக வருகின்ற ஒரு பந்தம்.
தலைமுறை தலைமுறையாக வருகின்ற ஒரு பெரிய உறவு. அதனாலதான் கணவன் மனைவி உறவை, குடும்ப உறவை ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு பதிவு செஞ்சாங்க. பிரச்சனை இல்லாத குடும்பம் உலகத்துல கிடையாது. பிரச்சனை இருக்கும். ஆனா குடும்பத்துல பிரச்சனை வரும்போது கடைசி வார்த்தை என்னுடையதாக இருக்க வேண்டும் என்று மனைவியும், கடைசி வார்த்தை தன்னுடையதாக இருக்க வேண்டும் என்று கணவனும் நினைத்தால், வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல என்று அது முடிவே இல்லாமல் போய்விடும். அப்ப என்ன செய்யணும்? கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். அப்போதுதான் குடும்பம் ஜெயிக்கும். நம்முடைய எண்ணம் குடும்பம் ஜெயிக்க வேண்டும் என்பதுதானே ஒழிய நம்மில் யார் ஜெயிப்பார்கள் என்பது அல்ல. அந்த காலத்திலையும் பிரச்சனை இருந்துச்சு. இலக்கியத்துல எல்லாம் பெரியவங்களா இருக்கிறீங்க, அருமையான பதிவு ஒன்றை சொல்றேன், நீங்களே புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, விவசாய குடும்பம். கணவன் சாப்பிடாம கோபத்தோட வயலுக்கு போயிடுறான். இலக்கிய பதிவு நான் சொல்லுவது சற்று கூட விரசமில்லாத பதிவு. அதனால இந்த காவல்துறை அதிகாரியான நான் பெரியவர்கள் இருக்கின்ற இடத்திலே குடும்ப நன்மை கருதி பதிவு செய்கின்றேன். அங்கிருந்து படிங்க, அங்கிருந்து வர்றான். எப்படியாவது இந்த பொண்டாட்டிகிட்ட திரும்ப சண்டை போட்டு நம்ம தான் நியாயம்னு சொல்லி உணர்த்தணும்னு வர்றான். இவன் ஒரு முடிவோடு இருக்கான். குழந்தை அழுவுது, தொட்டியில போட்டு ஆடிட்டு இருக்கான். வந்தவொடனே கேட்கறான், ஏண்டி குழந்தை அழுவுதுங்கிறான். தெரியலங்கிறான். நீ அடிச்சியா அப்படிங்கிறான். வம்புழுக்கணும்ல. உடனே அவ சொல்றா, ஐயோ உன் பிள்ளைய நான் அடிக்கல, நீ வேணா கண்ணத்தை பாரு, என்னுடைய விரலெல்லாம் பதிஞ்சிருக்கான்ட்டு. அதை எப்படி தெரியுமா சொல்றா? யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் பதியவில்லை, தானே அழுகின்றான், தம்பி துணை வேண்டும் என்று. சண்டையே முடிஞ்சு போச்சு. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் எல்லாம் இல்ல. சாப்பிட வாங்கன்னு மனைவி கூப்பிட்டா நீ சாப்பிட்டியாமான்னு கணவன் கேட்டா சண்டை முடிஞ்சு போச்சு. இது இல்லாம each has got what the other has not, each complete the other and completed by the other. ஒருவருக்கு இல்லாதது ஒருவரிடம் இருக்கின்ற காரணத்தினால் இயற்கையாக இரண்டு பேரும் இணையும் போது அது முடிவு பெறுகிறது, நிறைவு பெறுகிறது என்பதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. இதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும். வள்ளுவர் என்ன சொல்றாரு? உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள நட்பு என்னவோ அதுதான்டா கணவன் மனைவி உறவுங்கிறார். குறுந்தொகையில ஒரு அற்புதமான பாட்டு, தமிழறிந்த வாதியார்கள் ஆசிரியர்களை நான் பார்க்கின்றேன். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இது பாடல். பொருள் என்ன தெரியுமா? செம்மண் நிலத்துல மழை பெஞ்சிச்சுன்னா சிகப்பு கலரு தண்ணியும் சேர்ந்து சிகப்பா ஓடும், அதை திரும்ப பிரிக்க முடியாது இல்ல. கணவன் மனைவின்னு நீ தேர்வு பண்ணி திருமணத்தின் மூலம் இணைந்து விட்டால் அந்த பிரிக்க முடியாத மண்ணும் தண்ணியும் மாதிரிடா உன்னோட வாழ்க்கைன்னு சொன்னவன் தமிழன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அடிதாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் ஆங்கோர் காட்டுள் துடியடி கயந்தலை குலுங்கிய சின்னீரை பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறு. இது கலித்தொகை பாட்டு. இதுல அர்த்தத்தை மட்டும் சொல்றேன், ஆச்சரியப்படுவீங்க.
களிறுன்னாக்க ஆண் யானை, பிடின்னா பெண் யானை. ரெண்டு யானை, கணவன் மனைவி, ஆண் யானையும் பெண் யானையும் தண்ணி இல்லாம கோடை காலத்துல ஓடுது. உயிரே போயிடும் போல இருக்கு. காணல் நீரை தண்ணியை நினைச்சு ஓடி ஓடி சாக போற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஒரு குட்டையில தண்ணி கொஞ்சம் இருக்கு, ரெண்டும் போகுது, ரெண்டும் துதிக்க வைக்குது. எது சாப்பிடுதோ அது செத்து, அதான் உயிரோட இருக்கும், இன்னொன்னு செத்துரும். தண்ணி குறையவே இல்லை, ரெண்டும் துதிக்க வச்சிருக்க. ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பை ஆண் யானையும் பெண் யானையும் பார்த்துவிட்டு அது ரெண்டு கண்ணையும் கண்ணில் தண்ணீர் வருது. அதற்கு அப்புறம் கூட பிடி ஊட்டி பெண் யானைக்கு ஊட்டி விட்டுத்தான் மீதம் இருந்ததை களிறு உண்டது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கான் ஒரு மனைவியை கணவன் எப்படி பார்த்துக்கணும் நினைச்சு பாரு. எத்தனை பேர் நாம் மனைவியை இப்படி பார்த்துக் கொள்கிறோம்? பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. மாதா மரிக்கின் மகன் நாவின் நற்சுவை போம், தாதா எனில் கல்வி தான் அகலும், ஓதி உடன் வந்தோர் மறிக்கின் தோல் வழி போம், மனையாளந்தோ இவை யாவும் போன். என்ன அர்த்தம்? அம்மா செத்து போனா வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காதான், அப்பா செத்து போனா படிப்பை தொடர முடியாதான், கூட பிறந்தவன் செத்து போனா வலிமை போயிடுமா, மனைவி செத்து போனா இது எல்லாமே போயிடுமா. அவன் என்ன சொல்றான் அடுத்தது? நீரின் அருமை கதிரில் தெரியும், நிலத்தின் அருமை பயிரில் தெரியும், பணத்தின் அருமை வறுமையில் தெரியும், படிப்பின் அருமை அறிவில் தெரியும், தந்தையின் அருமை பண்பில் தெரியும், தாயின் அருமை அன்பில் தெரியும், மகனின் அருமை நேசத்தில் புரியும், மகளின் அருமை பாசத்தில் புரியும், மனைவியின் அருமை இவை அனைத்திலும் தெரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே இந்த ஆண்களுக்கு புரியும். நினைச்சு பாருங்க, இருக்கும் போதே மனைவியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக நம்முடைய மூத்தவர்கள் என்னவெல்லாம் சொல்லி சென்றிருக்கிறார்கள் என்று. இப்படிப்பட்ட குடும்பங்கள் இருந்தால் வீடு நன்றாக இருக்கும், நாடு நன்றாக இருக்கும், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள்.